அது மாதிரி அவர் வந்து செய்த அந்த நகைச்சுவையை பார்த்து எல்லாரும் சிரிக்க, எல்லாரும் சிரிக்கிறத பார்த்து சிவன் சிரிக்க, சிவன் சிரிக்கிறத பார்த்து பிரம்மன் சிரிக்க, பிரம்மன் சிரிக்கிறத பார்த்து அவர் கையில பிடிச்சிருந்துச்சே அந்த தலை சிரிக்க, வாயை சிரிச்சு ஆன்னு திறந்துச்சா இல்லையா, கையை விட்டு போயிருச்சு.
ஆ
ஆக சிவனுடைய கையில் பட்டு இருந்த அந்த தலையை எடுப்பதற்காகத்தான் மகாவிஷ்ணு என்ன மாறினாரு, நொட்டுனாரு.
கோமாளியம்மா
ஏண்டா எல்லா கதையும் நான் சொல்லுவேன், நீ பகுமானம் பண்ணிப்பியா? நீ புலந்தரைய முழந்து.
நீ எங்கே சொல்ல விட்ட? நடந்து போனாருன்னா நின்றமுட்ட சரின்ட்ட. நடந்து வரவன் நாட்டில் நிற்க மாட்டானா?
ஓ,
நின்றவன் சேறு கிடச்சா உட்கார மாட்டானா? உட்காரவன் குறுக்கு எடுத்தா படுக்க மாட்டானா?
அப்ப நான் தான் உங்களை சொல்ல விடாம உங்க திறமையெல்லாம் மூடி மறைச்சிட்டேனா?
ஏன்னா அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்வது உங்களை போன்ற.
ஏய், நான் மிகப்பெரிய பாவம் பண்ணிட்டேயா. உன்னை ஒரு விளக்கம் சொல்ல விடாம செய்தது என் மனதை உறுத்தி கொண்டிருக்கிறது.
வா ராமேஸ்வரம் போய் கழிச்சிட்டு வருவோம்.
ஏன் காசியை கூட்டி போவே?
அதில் தானே யாழை தொலைச்ச
ஏன்னா என்னுடைய ஆக்ரோஷத்தின், ஏய் இப்ப அதை சொல்ல சொன்னாங்களா உன்னைய? நானா அதை வச்சேன் பெட்டி மணிகண்ட பிரபு தொலைச்சு விட்டாப்லையா அவர்கிட்ட கொடுத்ததுக்கு.
காசியில்
சரி அதை விடுங்க, அது என் பிரச்சனை இல்லை. அப்ப உங்களுடைய ஆதங்கம் என்ன? ஒரு விளக்கத்தை என்னை சொல்ல விடாம செய்யறடா பாவி அப்படி என்னை மனதார நோகடிக்கிறீங்க. உங்களை விளக்கம் சொல்ல வச்சு அழகு பார்க்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். பேசுவோமா?
பேசுவோம்.
இடத்தின் பெயர் என்ன?
சென்ட்ரிங் மேடை.
எனக்கு தெரியாதா சென்றி மேடைன்னு?
அது உங்கள் பக்கத்து ஊரார குதிச்சிட்டேன்.
கதைக்குள்ள குதி. கதையின் முறைப்படி என்ற இடம் இது.
சாம்பு முறை சாம்பு என்ன அது இல்லையா? ஐயோ இது இது வேலிமலை சாரல்.
ஏதாச்சும் ஒன்னு சொல்லாதேன்ட்டேன். இடத்து பேர் என்ன அப்படி சொல்லியா?
ஆ அப்படியா?
இதுதான் என் அறிவாளி கழகு. இடத்தை பேர் நறுக்கு தெரிச்சமா சொல்லணும். இடத்தின் பேர் என்ன சொன்னீங்க?
வேலிமலை சாரல்.
உங்களை பேச விட்டு அழகு பார்க்க நான் தயாரா இருக்கேன்.
அப்போ
உங்கள் அறிவை அடுத்த வருஷம் இந்த மேடையில பப்புன்னு ஒன்னேவா போடணும்? கருமத்தில் உன்னை பப்புன்னு போடக்கூடாது, ராஜபாட்டா போட்டு உன்னை அழகு பார்க்கணும்.
இந்த அவரை வேணாம், நான் வரும்போது கூட்டம் இருக்காது.
அதெல்லாம் ஏன்?
இப்போ 5000 பேர் கூடுது, அப்புறம் 4 பேர்த்துக்கிட்ட நான் கத்திட்டு.
அதெல்லாம் நீங்க வர்றீங்க. மற்ற பப்புனை பார்க்க மட்டும் கூட்டம் அதிகமாக வருதா? நீ வந்தால் அதுக்கு ஒரு கூட்டம் வருதுல்ல. அது மாதிரி ராஜா பாட்டு பண்ணா கண்டிப்பாக அதுக்கு கூட்டம் வருங்க, ஒன்றும் தப்பு இல்லை, உண்மைதான்.
அப்படியா?
ஆனால் நீங்கள் அது எப்போ போடுவாங்க?
உங்க நேரத்தில் போடு.
அப்பா இவ்வளவு அருமையாக விளக்கம் சொல்றாருப்பா, போடியா அடுத்த வருஷம் வர ராஜபாட்டுக்கு அப்படின்னு உங்களை போட வைக்கிறதுக்கு நான் காரணமாக உன்னை ஒரே போடா போடணும். அந்த அதற்கு நானே காரணமாக அமைய வேண்டும். கூறுங்கள் விளக்கத்தை. வேள்விமலைக்கு ஏன் வேள்விமலை என்ற பெயர் வைத்தார்கள்?
வேலிமலை என்று ஏன் பெயர் வைத்தார் என்றால், உங்களை போன்ற முனிவர் வந்தார்கள். முனிவர் வந்து யாகம் நடத்தினாங்க. யாக நடத்துக்கு மறுபெயர் வேள்வி. வேள்வி நடத்தின மலை வேள்விமலை.
என்னையா அது?
என்ன கிடையாது, கோல்டு வின்னர்.
நான் ஆச்சரியக்குத்துள்ளாகி விட்டேன்.
ஆச்சரியத்துக்கா கேட்டாச்சு சாரி,
எந்த ஒரு பப்புனு இப்படி சுருக்கத்தோடு பெருக்கமாக சொன்னதே இல்லைப்பா. நீ சொல்லியிருக்கேன்னா என்னை உண்மையில மனதில் மகிழ்ச்சியை பொங்க வைத்து விட்டீர்கள்.
குத்து மதிப்பா அடிச்சது பொழைச்சிக்கிட்டேனா?
உண்மை அதுதான்.
உண்மைதானா?
ஆமா, முனிவர்கள் வேற எங்கேயுமா போனாங்க?
இங்கதான் வேலிமலை யாகம் வேள்வி வேலிமலை அமிர்தானா?
எங்கே வந்தாங்க? இங்க வந்து என்ன செஞ்சாங்க? யாகத்தின் இன்னொரு பேர் என்ன? வேலி வனமலா அப்படித்தானே? நீ ஒரு அறிவாளியா? நீ ஒரு அறிவாளி.
உண்மையை நீங்கள் ஒரு அறிவாளி. உங்கள் அறிவை நான் மனதார மெச்சுகின்றேன்.
ஏப்பா ஏய் நீ நாரதர் நீ ரெவடி சங்க ஒதுக்குற.
என்ன என்னை ஒரு சீன் கூட நீ கூட்டி விட மாட்டேங்க, அதுக்காக கழுத்து பிடிச்சின்றீங்களா? ஒருபோதும் இல்லை. உங்கள் அறிவை நான் பாராட்டுகின்றேன். அற்புதமான விளக்கம். வேலிமலைக்கு இதுதான்டா அர்த்தம் சொன்ன பாத்தியா? அங்கே நிக்கிற நீ. ஆனா பாருங்க, வேலிமலை மட்டுமா இருக்கு, பரங்கி மலை என்று மலை உண்டு. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
ஏன் பரங்கி மலை?
பரங்கிக்காயை புடிங்கிட்டு போய் கூட்டு வச்சாங்களா?
தெரிச்சு வந்துருச்சு. பரங்கி முனிவரை கூட்டி வச்சாங்க. பிரிய முனிவர் அமர்ந்த மலை. பிரிய முனிவர் அமர்ந்ததால் பிரியமலை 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 பிரியமலை.
பிரிங்க மலை, பிரிங்க இந்த பிரிங்க மலை யாரு?
என்ன அது இல்லையா? அப்படி பிரிகி அமர்ந்த மலையே இன்னைக்கு என்ன மலையா?
பிரிங்க மலை, பரங்கி மலை,
அப்ப பரங்கி மலைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
மும்தாஜ் மலை,
ஏய் என்ன மலை?
வேலி மலை.
கேட்பது என் கடமை.
சொல்வது என் கடமை.
அப்ப நான் கேட்டா சத்தியமா சொல்லியா பாப்போம்.
சொல்லுவேன். சத்தியமா.
ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்று பெயர் வைத்தார்கள்?
முனிவர் வந்தாங்க, வந்து செங்கக்கல்ல அடுக்குனாங்க, அடுக்கிட்டு மண்ணெண்ணெயை ஊத்துனாங்க, பொருதி விட்டாங்க, புகையா வந்துச்சு.
ஏய் செங்கக்கல்லையும் அடுக்கிறாங்க.
யாகம் யாகம் பண்றது.
ஓ யாகம் பண்றதுக்கா? ஆமாமா, செங்கக்கல்லை வச்சு நெய்யை ஊற்றி விறகள்ளி போட்டு அதெல்லாம் பண்ணணுமா இல்லையா?
ஆமா ஆமா, விறகு அடிச்சாச்சு, போட்டாச்சு, ஊத்தியாச்சு, கொளுத்தியாச்சு.
சரி, செங்கல் அடிக்காச்சு, விறகையும் போட்டாச்சு, நெய்யை ஊற்றியாச்சு, கொச்சு கொளுத்தியாச்சு. அப்படி கொளுத்தியதால் வந்தது வேள்வி.
வேள்வி வேலிமலை அப்படித்தானா?
வேள்வி மன மலை அப்படித்தானே? கேட்பது என் கடமை.
சொல்வது என் கடமை.
சொல்லுவியா?
சொல்லுவேன்.
போ அப்படி.
இங்கிட்டு வா. உன் கூட நாடகத்துக்கு வர்றதுக்கு 10 நாடம் ஆடிடலாம்.
புரியலையே, தப்பா அதுவும் பேச.
என் மனச்சாட்சியில பேசினேன். உங்களை பேசல கருங்குளத்தாரே.
இல்ல இல்ல, இதே மாதிரி ஒரு மலை உண்டு, நார்த்தாமலை மலை இருக்கு தெரியுமா?
ஆமா, பாக்கெட்டு 100 ரூபாய்னு ஊறுகா ஓட்டாங்க.
ஏன் நார்த்தாமலை?
நார்த்தங்கா ஊறுகா.
டேய் நார்த்தங்க ஊருகா இல்லையா? நாரதர் அமர்ந்த மலை. நாரதமலை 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 நாரதமலை.
நாரத அமர்தமலை
என்ன
குச்சு குச்சு குச்சு.
நாரதர் அமர்ந்த மலை இன்று என்ன மலையாக இருக்கிறது?
நார்த்தமலை.
அப்ப நார்த்தாமலை கருத்தவர் பொழுது ஓ மலை என்ன மலையா?
ஏன் மலை எனக்கு தெரியாது.
வேலி மலை.
ஐயோ, வேற ஆளுக்கு இடத்த வித்துட்டோம் நாங்க, எங்க மலை கிடையாது.
முடியாது, இடம் ஓ இடம்.
ஏடா
உன் இடத்திற்கு விளக்க நான் சொல்ல நீ சொல்றியா?
நான் சொல்றேன்.
நீ தானே சொன்ன என்னை பேச விட மாட்டேன்னு. உன்னை பேச வச்ச
அப்பாடா பரவாயில்ல, இந்த லோடு மேனுக்கு 100 ரூபா கொடுங்கடா.
கதைக்கு புதுசா இருக்கு.
என்னுடைய மூலக்கடா.
ஓ, நீ போனதுக்கு அப்புறம் அந்த இடத்த பூர்த்தி வந்திருக்காரா? இதே மாதிரி தான் தூக்கினான். யாரு? எதற்காக?
யாரு
சீதையாகப்பட்ட வழி ராவணன் தூக்கினான். ஏன்?
அவன்?
உருவானது மகேந்திர மலை. எதற்காக? மகேந்திர முனிவர்
உன்னை யாரா கண்டாளி மணி தூக்க சொன்னது? வாடா போடா. உன்னை யாரா தூக்கி போக சொன்னது?
அப்படி தூக்கி சென்றதாலே உருவானது மகேந்திர மலை. மகேந்திர முனிவர் அமர்ந்தார், தவம் செய்தார்.
செய்தார்
மகேந்திர முனி அமர்ந்ததாலே அந்த மலைக்கு பேர் என்ன?
மகேந்திர டி செல்வா.
மகேந்திர மலை. அப்ப மகேந்திர, ஏய் நீ தானே பேசணும்னு ஆசைப்பட்ட, சொல்லு. ஆக மகேந்திர மலைக்கு அர்த்தம் இருக்கும் பொழுது மலை என்ன மலை?
ஏன் மலை என்ன மலை?
என்ன மலை?
தவக்கால
தவக்கலையா?
மலை, வேலி மலை.
என்ன மலை? என்ன புரியலையா உனக்கு?
புரியுது.
பிரான்மலை என்ற மலை உண்டு.
உண்டு, போயிருக்கேன்.
போயிருக்கா பிரான்மலை? ஏன் பிரான்மலைக்கு பிரான்மலை?
புறா முட்டையிட்டு போச்சான்.
ஏய், புறா முட்டையிட்டா புறா மலைனே வரணும், ஏன் பிரான் மலைன்னு வருது?
வச்சவன் பேர் மொட்டை நாக்கு.
திருஞான சம்பந்த பெருமான் வருகின்றார், சிவன் காட்சி கொடுத்தார்.
ஆமா,
அவர் சிவன் காட்சி கொடுக்கும் பொழுது, ஆகா இது சாதாரண மலை இல்லை, இது எம்பிரான் மலை, இது எம்பிரான் மலை என்பது மருவி இன்னைக்கு என்னவா இருக்கு?
பிரான்மலை
அப்ப பிரான் மலைக்கு அர்த்தம் இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
உடச்சு போட்டு தெருவில் தெரிய போறேன். அது வெல்டிங் வைக்க ஆள் இல்லை, 800 ரூபாய் கேட்கிறேன்.
கேட்பது என் கடமை.
சொல்வது என் கடமை.
கேட்ட சொல்வியா?
சொல்லுவேன்.
சொல்லு. ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்று பெயர் வைத்தார்கள்?
வந்தாங்க, முனிவர் வந்தாங்க, மட்டக்கம் தூக்கிட்டு வந்தாங்க, தூக்கண்ட தூக்கிட்டு வந்தாங்க, காங்கிரீட் போட்டாங்க.
வட்டக்கல்லையா? ஏய், 30 முக்கோடி தேவர்களும் 40 40 48,000.
தேவர்கள் 42 ரிஷிமார்களும் துப்புருவர் நாற்பத்தி 8000.
சொல்லு.
சொல்லு, நீ தான் சொல்லணும், நான் சொல்லவா?
நீ தான் ஏன் சொல்லணும்? நானே சொல்லவா? சொல்றேன். கழுகு மலை என்று மலை உண்டு.
உண்டு.
ஏன் சடாயு சம்பாதி என்று சொல்லக்கூடிய இரண்டு கழுகுக்குமே முருகப்பெருமான் உத்தி கொடுத்ததால கழுகு அமர்ந்ததாலே கழுகு மலை கழுகு மலை என்பது மாதிரி இன்னைக்கு என்ன மலையா இருக்கு?
அத கழுகுமலை
தூத்துக்குடி மாவட்டத்தில் கழுகு மலை. அப்ப கழுகு மலை கருத்து இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
விரல ஒடிச்சே ஒரு உன்னை என்னால முடியல.
ஏன் ஏன் முடியல?
எத்தனை தடவை அந்த மலையை சொல்லுவேன்.
ஒரு ராஜபாட்டு ராஜபாட்டு போட்டு ராக்கெட் ஜெயபாலனுக்கு அப்புறம் பாடின உரையாளர் ராதாகிருஷ்ணன் பேர் வாங்கின நீ.
ஐயா ஐயா, அவர் உட்காந்து நாடகம் பார்த்தேன்.
சரி,
நான் அந்த ஊரில் வேர்க்கடலை வைக்க வந்தவையா.
வேர்க்கடலை வைக்க வந்தியா?
ஏன்னா ஒரு மலையை போட்டுக்கிட்டு இத்தனை தடவை சொல்கிறேன்னா அடுத்த கடையை போட்டால் எத்தனை தடவை பேசியாப்பா.
ஓ, நான் சொன்ன இந்த மலை உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏன் ஏன் ஒத்தக்கடை மலைக்கு போகிற?
முன்னணி சொல்ல வேண்டியதானே. அண்ணமலை என்று மலை உண்டு. ஏ அந்த மகாபாரத கதையிலே கர்ணனாகப்பட்டவன் பூலோகத்திலே அன்னதானம் செய்யல, சொர்க்கத்துக்கு போறேன், பசிக்குது, நீ பூலோகத்துக்கு போ, அன்னதானம் போடு என்று சொன்னதாலே வந்தா அன்னம் போட்ட கர்ணன் அன்னமிட்ட மலை இன்னைக்கு என்ன மலை?
அண்ணாமலை.
அண்ணாமலை. ஆக அண்ணாமலைக்கு அர்த்தம் இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
கம்பு கூட்டு முடி தெரியுது.
சத்தியம் பண்ணி சொல்லு, தெரியுது சொல்லு.
இல்லை வேலிமலை.
வேலி மலைக்கு தானே என்ன அர்த்தம்?
வேலி சொல்றேன்.
சொல்லுவியா சொல்ல மாட்டியா? உங்க அப்பா நம்பிராஜ் வந்தான் எங்க அவன்?
ஓ ஏரியான்னு ஓவரா வர்ற நீ.
சரி சரி, இதுக்கு மேல விட்டா கொழுந்தியா மேடைக்கு வந்துருப்பார். நீங்க என்ன பண்றீங்க?
சரி,
உங்க அறிவியை நான் பாராட்டுகின்றேன். நம்ம கதையை சுமூகமா நடத்திக்குவோமா?
உண்மையிலே
உண்மையை தான் சொன்ன. காரணம் என்ன? பாண்டவர் ஐவருக்குமே சிறப்பான ஒரு உண்மையை தெரியப்படுத்தினான் துரியோதனன். எதற்காக? அந்த மகாபாரதத்திலே தனக்கு ஒரு நாட்டிலே பாதி வேணும் என்று உண்மையை சொல்ல வந்தா.
என் ஏரியா ஆளு இவன் தாங்க.
ஏ ராஜபாட்டாவரே,
இவன் என்னை ஏறி விட்டவனே அவன்ட்டேன்.
ஏய் என் மாப்பிள்ள சொன்ன உன்னை புராண புயல் என்று, இலக்கிய இடி என்று, வசன நீ முந்தானேத்து கூட என் மாப்பிள்ள அஜித் குமார் நீ கேள்வி கேட்டு அவரை என் மாப்பிள்ள ஒன்றும் அறியாத பச்சை மண்ணு என் மாப்பிள்ளை. என் மாப்பிள்ளை கேள்வி கேட்டு நீ அசிங்கப்படுத்த நினைச்சிருக்க.
அசிங்கப்படுத்தல, அவனை பவுடர் போட்டு கொண்டு வரதே பெரும்பாடா இருந்துச்சு. அவன் பிள்ளை தூங்கிடுவேன்.
சம்பந்தம் உள்ள போடு. ஏற்கனவே
இப்பாருங்க, மேடையில் பல நார்களை ரெக்கை உடித்த பப்புன் அண்ணார் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மலர் மாலை.
தம்பி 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 செனமுண்டை
பல நாரதர. அப்ப எனக்கு எதிராக நீ பல நாரதர நீ ரெக்கையை ஒடிச்சியா?
ஐயா ஐயா, பல நாரதருக்கு இந்த மாதிரி இதை செஞ்சு கொடுத்த இங்க வாடா பரதேசி பையன் மயனே, இங்க வாடா.
வா, ரெக்கை இழந்தான். காரணம் என்ன தெரியுமா? அந்த சடா என்று சொல்ல பகுதியாகப்படுவது அந்த சூரியனை நோக்கி சொல்லும் பொழுது இறக்கை தன் தம்பியை மூட அந்த சூரிய வெளிச்சத்தாலே அந்த இறக்கை எரிந்து ரெக்கை ஒடியப்பட்டது.
ஐயா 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 ஐயா,
அன்னைக்கு ரெக்கை ஒடிஞ்சது சடா என்று.
நான் மாலை வைக்க வந்தவையா? அவன் ஆள் அசிஸ்டன்ட் மாலை கட்ட வந்தேன்.
இல்லையே, பல நாரதரை நீ ஒடிச்சு அனுப்பிச்சிருக்கேன் கேள்விப்பட்டேன்.
ஐயா தன்னால் நாங்கள் ஊரில் குருட்டு கோழி பிடிக்கிறவங்க ஐயா. ஐயா ஏழை கப்பா முட்டை இங்கே வாடா வாடா.
நீ
இப்போ யாரை கேட்டா மாலை ஓட்ட? ஏன்டா
பாத்தியா, உனக்கு அப்புறம் ராஜபாட்டா நீ இவரை உருவாக்கிக்கிட்டு இருக்க.
இவன் சின்ன கருப்பு போடுறவன், அவன் மடுவை பற்றியெல்லாம் அள்ளுறான் பாரு. போடா போடா. ஐயா தூக்க வரிசையில் போட்டுட்டேன், விட்டுருங்க.
அப்ப இந்த இலக்கிய இடி என்று என் மாப்பிள்ளை சொன்னாரே, புராண புயல் என்று என் மாப்பிள்ளை சொன்னாரே, இதிகாச சுடர் என்று என் மாப்பிள்ளை ரஞ்சித் சொன்னாப்பிள்ளையே.
அது நான் கொரோனா டயத்துல அடகு வச்சுட்டேங்க. என்ன திருப்பலங்க ஏழை ஏன்டா அதை போட்டு சொல்கிறேன்?
என்னது
ஆனால் இந்த ஆள் வாய் அவுசாரி வாய் மாதிரி இருக்கு. என்னையா
நீ அந்த விவரம் பேச வந்த உன்னுக்குள் புதைந்திருக்கின்ற அந்த ராஜ நடிகரை நான் தோண்டி எடுக்க வேண்டும்.
தோண்ட முடியாது.
ஏன்
அந்த இடத்துல முனி ஓட்டம் இருக்கு, நீ போப்பா.
இன்னும் கொஞ்சம் விட்டு இங்கேயே மேடைக்கு வந்துடும் போல.
போங்க சார்.
அடுத்து யார் இருக்கா காவல்ல?
என் தங்கச்சி ஆ ஏழு.
அதுக்கு முன்னாடி இன்னொரு பிள்ளை தவிக்கிட்டு நிற்கிறது. யாரு? வாலா நயனா போய் சந்திக்கலாமா?
ஆமா போங்க, அழைச்சி வரேன்.
அழைத்து வருகிறீர்களா? அழைத்து வர பார்க்கலாம். நாராயணா.
என்ன ரஞ்சித்து, இவ்வளோ நாளாக நான் பாட்டுக்கு அமைதியாக நானும் எங்கள் அண்ணன் மருதமணியும் காசை வாங்கிட்டு போவோம். இந்த ஆளை போட சொன்னது யாரா? இல்லை இப்படி நான் எந்த சீனில் வேர்த்ததே இல்லையாடா. ஊருக்காரங்களா? ஆனால் என்னடா 800 ஒம்பளை வாயை ஒரு ஆள் பேசுகிறாப்பிள்ளையாப்பா. கருங்குளத்தில் இருந்தாலும் போத முடியாது தண்ணி சண்டை ஓடுறதுக்கு. தம்பி அந்த மடுவு முட்டை அவன் உன்னை யாரா மாலை ஓட சொன்னான்? ஊருக்கு போயிட்டாளா? போய் அங்கிட்டு போய் படுப்பா. நீ படுக்கிறது குட்டியான மாதிரியே இருக்கு. பார்த்தா ஜெயப்பிரியா
என்ன மாமா ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல.
நைட்லேருந்து தண்ணி குடிச்சியா?
தண்ணி குடிச்சியாவா? நான் ஏன் தண்ணி குடிக்க? நீங்க என்ன மூஞ்சியெல்லாம் வேர்த்திருக்கீங்க, என்ன பண்ணீங்க?
தண்ணி குடிச்சா உனக்கு
நான் இல்லாதப்ப ஓடி பிடிச்சலாண்டீங்களா?
உனக்கு மூத்திரம் தெரிக்க போகுது.
யாருக்கு தெரிக்க போகுது? நீங்க என்னமோ பண்ணிருக்கீங்க, முகமெல்லாம் வேர்த்திருக்கு.
யாரோ ஒரு சாமியாரம் கருங்குளமா.
எங்க இருக்கிறாரு?
நான் பாடு தாண்டி வந்து
எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் உங்கள்ட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? நீங்க எப்படி பெரிய ஆளையும் போட்டு பார்த்துருவீங்க, எனக்கு தானே தெரியும்.
இந்த கிறுக்கு சக்காளி தூக்கத்தில் எழுப்பி விட்டது யாரா? இந்த ஐயா வணக்கம் ஐயா.
இவர் மாதிரி என் மாமன் மாதிரி யாரும் பேச முடியாதுன்னு சொன்னேன். சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயா நான் மொட்டனாக்குங்கய்யா. அரிய குந்தாடி மலை
செத்த உள்ள வாயே.
என்ன பஸ் ஸ்டாண்டில் பாம்பு காட்டுற மாதிரி காட்டுறாரு.
நீங்க பயப்படாதீங்க, உங்களை பார்த்து பயந்து போய் மிரண்டு போய் நிற்கிறாரு.
பயப்படல, அடுத்த ஊத்து ஊர்றாரு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பொம்பளைக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடிக்கு விழலாமா?
அடி சண்டாளி இங்க வாடி.
உன்னால முடியாத விஷயத்த நான்
அவர் வர சொல்லிட்டு போறாரு, நீ வடக்கு இங்கே நின்னுகிட்டு இருக்கிய என்ன?
அடே அடே இது தெரியாம நான் முதலே உன்னைய கூப்பிட்டுருப்பேன் அடி.
ஏன் மாமா?
பொம்பளை வாடகைக்கு ஓடுற ஆளா இருப்பாருன்று.
அச்சம் மாடம் நான் நம்ம.